T twenty World Cup India versus Pakistan. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்ட் கப்பில் இது செகண்ட் மேட்சுங்க, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான். சண்டே அன்னைக்கு நைட்டு சும்மா வேற லெவலாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி பவுலிங் எடுத்திருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியா சரியான பவுலிங் சொல்லலாம். நம்ம ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன்கே ஆல் அவுட் ஆயிட்டோங்க. ஒஸ்ட் பேட்டிங்னு சொல்லலாம். ரிஷப் பண்ட்டை தவிர்த்து யாருமே நல்லா விளையாடலங்க. ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட விராட் கோலி பார்த்தீங்கன்னா அயர்லாந்து மேட்ச்லயும் நல்லா விளையாடல, இந்த மேட்ச்லயும் நல்லா விளையாடல. ரோஹித் சர்மாவும் ட்ரை பண்ணாரு. இன்னைக்கு ரொம்ப எதிர்பார்த்த ஹிருதிக் பாண்டியாவும் வேலைக்கு ஆகல, சூரியகுமார் யாதவ் வேலைக்கு ஆகல, நம்மளுடைய சிக்ஸர் டூபே ஒன்றுமே விளையாடலன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா பேட்டிங் விளையாடும் போது நான் வந்து டெஃபினட்டாக எதிர்பார்க்கலங்க. நமக்கு வந்து இன்னைக்கு வின் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 சான்சஸ் கம்மியாக இருந்தது. ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ வின்னுன்னும் போது கண்டிப்பாக பாகிஸ்தான் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்கன்னு தான் நினச்சேன். அதுவும் ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா விக்கெட்டே இல்லாமல் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்தது பாருங்க நம்ம பும்ராவோட விக்கெட்டு. பும்ரா சும்மா சூப்பராக பவுலிங் பண்ணாருங்க. ஃபர்ஸ்ட் அயர்லாந்து மேட்ச் மாதிரியே மேன் ஆஃப் the match வாங்கினாரு. இன்னைக்கு பாகிஸ்தான் மேட்ச்லயும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வின் பண்றதுக்கு முக்கியமான காரணம் பும்ரா தான். பும்ரா வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருந்தாரு. Super bowling சொல்லலாம். நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, சரியான மேட்ச்னு சொல்லலாம். இன்னைக்கு வழக்கம் போல வேர்ல்டு கப்ல நம்ம இது வரைக்கும் ஆறு வின் பண்ணியிருக்கோம். ஒரு மேட்ச் தான் அவங்க வின் பண்ணியிருக்காங்க டி டுவெண்ட்டிஸ்ல. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் நல்லா இருந்ததுங்க. ரிஷப் பண்ட் கேட்ச் நல்லா பிடிச்சாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட் எடுத்தாரு. முக்கியமாக சொல்லணும்னா நம்மளுடைய பும்ரானால தான் இந்த வின் பண்ணோம். கண்டிப்பாக நான் எதிர்பார்க்காத மேட்ச் வின் பண்ணோம். லாஸ்ட் வரைக்கும் ஹோப் ஹோப் கொஞ்சம் இருந்ததுங்க வின் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் ஓவர்ஸ்க்கு அப்புறமா லாஸ்ட் ஃபைவ் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா ரன் ரேட் அவங்களுக்கு ஜாஸ்தி தேவைப்பட்டது. லாஸ்ட் மூணு பால்ல பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன்னு தேவைப்பட்டது. மூணு பால்ஸ் வந்து பயங்கரமான ஒரு சஸ்பென்ஸாக இருந்தது. எனிவேஸ் லாஸ்ட் ஒரு பால்ல எயிட் ரன்ஸ் தேவைப்பட்டது. நம்ம வின் பண்ணிட்டோம். ஸோ இந்த மேட்ச் வந்து பாகிஸ்தான் கூட வின் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்களா T twenty World Cup next match பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ கூட நம்ம விளையாடுறோம். First match U S A and India match எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி ஐபிஎல்ல ஃபுல் ரிவ்யூஸ் நான் போட்டுட்டு இருந்தேன். இந்த வேர்ல்ட் கப்பில் என்னோட ரிவ்யூ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Signing off, Chennai Indian.